உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்களோட பர்த்டே அன்றைக்கி நீங்கள் அவங்களோட நேம்லேயே சாங் டவுன்லோட் பண்ணி சென்ட் பண்ணலாம். அது எப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோ அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யூசி ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க, இல்லை க்ரோம் யூஸராக இருந்தால் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த யூஆர்எல்ல நீங்கள் ஒன்றுன்னு டைப் பண்ணிட்டு பக்கத்தில் happy birthday dot com type பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கோ கொடுங்க. உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த வெப்சைட்டு. ஃபைண்ட் your நேம்னு சர்ச் பார் இருக்குல்ல, அதில் உங்களுடைய நேம் டைப் பண்ணுங்கள். நான் சர்ச் பண்ணுறேன். என்னுடைய நேமில் ஏகப்பட்டது இருக்குது. என்னுடைய நேம் மட்டும் எல்லோ கலரில் மென்ஷன் பண்ணி வந்திருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலேட்டடாக இருக்க நேம். நான் என்னுடைய நேமை டச் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வரும். நேமில் இருக்க பர்த்டே சாங்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இல்லை ப்ளே பர்த்டே சாங்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த சாங் ப்ளே ஆகும். நீங்கள் ப்ளே பண்ணியும் கேட்டுக்க முடியும். அப்படி இல்லைன்னா பேக் வந்துடுங்க. டவுன்லோட் சாங் ஹண்ட்ரட் ஒன்லின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். இந்த டெக்ஸை இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். நான் அந்த நேம் கொடுத்து கிளிக் கொடுத்துட்டேன். டவுன்லோட் ஆப்ஷன் கேட்குது. நான் டவுன்லோட் கொடுக்குறேன். இது எம்பி த்ரீயாக டவுன்லோட் ஆகும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இமெயிலில் சென்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் வாட்ஸ்அப் இல்லை உங்களுக்கு மெசேஜில் கூட நீங்கள் இதனுடைய லிங்கை சென்ட் பண்ணிக்க முடியும். இப்போ இது வரைக்கும் பார்த்தது நம்மளுக்கு எம்பி த்ரீ சாங்ஸ். அதுக்கு கீழே டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இருக்கும். இது எல்லாமே யூடியூப்லேருந்து ப்ளே ஆகும். இப்போ யூடியூப் ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் ஜஸ்ட்டு இதை ப்ளே கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த சாங் ப்ளே ஆகும். இந்த யூடியூப் வீடியோலேருந்து இந்த சாங் எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி இதனுடைய லிங்க்கை அதில் காப்பி பண்ணி நீங்கள் இந்த சாங்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் லெட்டர் மூலியமாகவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் நேம் ஸ்டார்டிங் என்னவோ அந்த லெட்டர் கொடுத்தாலும் அதனுடைய ரிலேட்டடான நேம் எல்லாமே வரும். அப்படி இல்லைன்னா உங் நீங்கள் வந்து உங்களுடைய நேம் போட்டும் சர்ச் பண்ணி உங்களுடைய சாங்கை தேடி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.